அவுதுல்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ஜஸல்லாஹ் அண்ணா முஹம்மதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹ் அண்ணா முஹம்மதம் மாஹு அகுலுகு, ஜஸல்லாஹ் அண்ணா முஹம்மதம் மாஹு அகுலுகு. இன்றைக்கி வந்து ரசூலா பிறந்த நாள், ரபியுல் அவ்வல் 12ஆம் பிற அன்றைக்கி தான் அவங்க பிறந்தாங்க. அதனால் நான் எல்லாருக்கும் வெள்ளிக்கிழமை சொல்லிட்டேன், தொழுக வேண்டியதெல்லாம் தொழுங்க, நோன்பு வைங்கன்ட்டு. ஆனால் நிறைய செலவாத்து சொல்லுங்கள், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறையா செலவாத்து சொல்லுங்கள். அப்புறம் ரசூலாவுக்கு சலாம் சொல்லுங்கள், சலாம் சொல்ல மறக்காதீங்க. அப்புறம் தொழுது துவா செய்யுங்க. என்ன துவா செய்யணும்னா, பாபா எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் கொடுங்க, நாங்களும் அல்லாவுடைய பாடத்தை ஓதிக்கிறணும், எங்களுக்கு அந்த பாக்கியத்தை நசிபாக்கி வைங்க. அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மா, ரப்பி ஜிதினி இல்மானா கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துகிற அல்லான்னு அர்த்தம். தெரியாதவங்க என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்த அல்லா, என் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்த அல்லான்னு சொல்லி கேளுங்க. கேட்காம அது சொல்லாமல் Bismi சொல்லாமல் ஓதாதீங்க, துவா செய்யாமல் ஓதாதீங்க. எப்போவுமே என்ன செய்யணும், அழுது கூட கேட்கணும். சீனா தேசம் போய் கல்வி கற்றுக்கன்னு நல்லா சொல்கிறான். இருந்த இடத்துல உட்காந்து அழுது கேட்குறதுக்கு என்ன கஷ்டம்? அழுது கேளுங்க. அதனால் நம்ம அழுதா அல்லாஹ் அந்த கண்ணீருக்கு மதிப்பு கொடுக்குறான். அப்புறம் ரசூலா பிறந்த மாதத்தில் பிறந்த நாளில் எங்களுக்கு உதவி செய்யல்லா, ரசூலா துவாருக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்யலான்னு அல்லாட்ட கேளுங்க. அல்லாஹ் என்ன செய்வான், ரசூலாவை சொல்லி நம்ம கேட்டோம்னா நம்ம அவன் வந்து எல்லா பாக்கியத்தையும் தாரேன்னு சொல்லியிருக்கான் இன்ஷா அல்லாஹ். அதுக்காண்டி எல்லாமே கேட்டான் நான் தரலைன்னு சொல்லி என்னட்ட இங்கே கேட்கக்கூடாது. அது அவன் இஷ்டம். ஏன்னா அவன் எஜமா, நம்ம அடிமை. நம்ம அடிமை என்ன செய்யணும், அவன்கிட்ட வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறான் அல்லாஹ். எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோக்கு அவனுக்கு பிடிக்குமா. அவன் நேரம் பார்த்து காலம் பார்த்து தருவானான். ஏன்னா யாருக்கு என்ன எழுதியிருக்கான்னு நமக்கு தெரியாது, அவனுக்கு தான் தெரியும். அதனால் இல்மையும் இக்லாசையும் அறிவையும் ஞானத்தையும் கூடலாம், நல்ல ஹிதாயத்தை கூடலாம், நல்ல பாக்கியத்தை கூடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யணும், கேட்டுட்டு துவா செஞ்சுட்டு ஓதுங்க. நானும் உங்களுக்கு வந்து எல்லாரும் துவா செஞ்சு தான் நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு பாடம் ஆரம்பிக்கிறேன். நான் என்ன துவா கேட்குறேன்னா, அல்லாஹ் நான் உங்களுக்கு மறைமுகமாக இருந்து பாடம் சொல்லி கொடுக்குறேன், முன்னாடி உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்க சந்தர்ப்பத்தை நீ எனக்கு வைக்கலை, எனக்கு இப்படி மறைமுகமாக இருந்து சொல்லி கொடுக்குற பாக்கியத்தை நீ எனக்கு நசிபாக்கி வச்சுருக்கேன். ஆனால் நான் சொல்லி தான் கொடுக்க முடியும். அவங்களுக்கு ஞாபக சக்தியவும் அவங்களுக்கு நல்ல ஹிதாயத்தையும் நல்ல அறிவையும் இல்மையும் இக்லாசையும் நீ கொடுத்துடல்லா. உன்னுடைய கலாமை எல்லா மக்களும் அதை எங்கள் சேனலை பார்த்து என்கிட்ட ஓதிக்கிறவங்க அத்தனை பேரையும் நீ என்ன செய்யணும், ஓத வச்சு வர்ற நோம்பில் அவங்களும் ஓதக்கூடிய பாக்கியத்தை நசிவாக்கியவையெல்லாம் அப்படின்னு நானும் கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ்.
ஏன்னா நான் வந்து சொல்லி தான் கொடுக்க முடியும். ஞாபகத்தையும் ஞானத்தையும் அறிவையும் இல்மையும் இக்லாசையும் நீ தான் அல்லாஹ் கொடுக்கணும். யார் ரசூலா துவா கண்டு இன்னைக்கு ரசூலா பிறந்த தினமான 12ஆம் பிறையுடைய துவா வர்க்கத்தை கொண்டு இந்த பாக்கியத்தை எல்லா உலக முஸ்லிமுக்கும் நசீவாக்கி வச்சிடலாம், நசீவாக்கி வச்சிடலாம், நசீவாக்கி வச்சிடலாம். எல்லா ஹாஜத்தையும் இமைக்கும் மறுமைக்கும் கேட்குறத துவாவை கபுல் செஞ்சிடல்லா, கபுல் செஞ்சிடல்லா, கபுல் செஞ்சிடல்லா. ஆமீன் ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா வித்னியா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வசலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு, ஜஸல்லாஹ் அண்ணா முகமதம் மாஹு அகுலு. சரி, அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, முதல்ல நம்ம படிச்சிருக்கோம் ஐனு கொயினு ஃபே. ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து படித்தோம். ஒரு கொண்டை இருக்கு பாருங்கள், உருண்டையா ஆனா மாதிரி போடுறத. தமிழ் படித்தவங்களுக்கு அந்த ஆனானா என்னன்னு தெரியும், இந்த மண்டைனா என்னன்னு தெரியும். அப்போ ஒரு நொக்கத்து வச்சோம்னா அது ஃபே. ஃபே பே மாதிரி சொல்லக்கூடாது, ஃபே காற்று வர மாதிரி சொல்லணும்னு சொன்னேன். அதே மாதிரி கொண்டை வச்சு ரெண்டு நொக்கத்து இருக்கு பாருங்கள் மேலே. குரானை விரித்து பாருங்கள். அந்த போர்டில் சரியாக விளங்கு நல்லா தான் வெளிச்சமாக தான் தெரியுது. நான் பார்க்குறேன்ல, பார்த்தானே நான் ஓதி கொடுக்குறேன். அதனால் குரானை விரித்து ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்திற்கு பாருங்கள். நீங்கள் படிக்கும்போது எப்படி படிக்கணும்? ஆனால் காஃபு, காஃபுனா காற்று வர மாதிரி சொல்லணும். இப்போ ஃபே சொன்னோம்னா காற்று வர மாதிரி, அது மாதிரி காஃப், காஃபுக்கும் காற்றுல உதட்டில் காற்று வரணும். அப்போ ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்துன்னு படிக்கணும், அது காஃபு, காஃப். இப்போ அதே பக்கத்தில் வேறு மாதிரி எழுத்து வடிவம் இருக்குது, அது காவ், காவ். அது காஃபு, இது காவ், இது காஃபு, இது காவ். அடுத்தது லாம். லாம் எப்படி இருக்கும்? அழிவு மாதிரி ஒரு கோடு வரும். ஆனால் என்ன செய்யும்? இந்த கீழே வளைஞ்சிரும். அழிவு வந்து ஒரு கோடாக இருக்கும். அந்த ஒரு கோடுக்கு இந்த கொஞ்சம் வளைச்சி விட்டோம்னா அது என்ன ஆயிரும்? லாம், லாம், லாமு, லாமு, லாம். மறுபடியும் மறுபடியும் படிங்க. 3 எழுத்து 4 எழுத்து நினைக்காதீங்க. முடிய போது நுக்கத்து கேட்பேன், நுக்கத்து நீங்கள் சொல்லணும். எழுத்து வடிவங்கள் மாறும், அதனால் ஞாபகமாக படிங்க. இப்போ ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபேன் படித்தோம். ஃபே, ஃபேனா காற்று வர்ற மாதிரி. அதே ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்துன்னு படிக்கணும். ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்துன்னு படிக்கணும். ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து இருந்தால் அது ஃபே, ஃபே அப்படி படிக்கணும்.
சின்ன பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அப்புறம் அதுக்கு ஒரு பள்ளிவாசல் வச்சு தேடிக்கிட்டு அதை காலையில் போட்டு அடித்து எழுப்பிக்கிட்டு பள்ளிவாசலுக்கு அனுப்பணும்னு சிரமம் இல்லாமல் வீட்டிலையே நான் சொல்லிக் கொடுக்கும்போதே அந்த பிள்ளைங்களுக்கு காட்டி சொல்லிக் கொடுங்க. அப்போ நீங்களும் ஒத்தாதாயிரம்னா உங்கள் பிள்ளைங்களுக்கும் நல்ல ஞானம் வந்துடும். நம்ம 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 பிள்ளை ஒரு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் நல்லபடியாக புரிஞ்சுக்கிறோம். அதனால் புரிங்க. அதுக்காக நான் யாரையும் பள்ளிவாசலுக்கு அனுப்ப வேணான்னு சொல்லலை, அதெல்லாம் உங்கள் இஷ்டம். ஆனால் என்னுடைய கடமை நான் சொல்கிறேன். நான் நீங்கள் ஓதும் போதே உங்கள் பிள்ளைகளுக்கும் ஓதி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். சரி. அப்போ வந்து ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்துன்னு படிங்க. ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து இருந்தால் காப்பு. ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து காப்பு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இதை வந்து ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபேன் படிங்க. அதே ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்தை என்ன செய்யணும்? காப்புன்னு படிக்கணும். காப்பு. அது இடம் இல்லைன்னா இடம் அங்கிட்ட இதில் இந்த டிவியில் செல்லில் தெரியலன்னு நான் இங்கே எழுதியிருக்கேன். ஏன்னா செல்லில் தான் வச்சு தான் நம்ம பாடம் படிக்கிறோம். நம்ம ஒன்றும் சினிமாவில் ஷூட்டிங்லாம் எடுக்கலை, பெரிய கேமராலாம் நம்மள்ட்ட இல்லை. ஏதோ இதை வச்சு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒருத்தர் ஓதிக்கிட்டால் கூட எனக்கு சந்தோஷம்தான் அல்லாஹ்வுடைய கருணையால். அதனால் இதில் வந்து செல்லில் சொல்லிக் கொடுக்கனால இங்கே இடம் இல்லை, இடம் இருந்தாலும் அது வந்து மறையுது. அதனால நான் இங்கிட்ட எழுதியிருக்கேன். அதனால் இங்கே எழுதுகிறேன் அங்கே எழுதுறேன்னா நீங்கள் அதை வந்து குறை சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. அதனால் ஒரு கொண்ட ரெண்டு நொக்கத்து காஃப், காஃப் காற்று வரணும். அதே மாதிரி இந்த வேறு மாதிரி எழுத்திருக்கு பாருங்கள். ஒரு கோடு வச்சு உள்ள ஒரு சுழிப்பு வச்சுருக்கு. அது என்ன எழுத்து? காவ், காவ். இது காஃபு, இது காவ். இது லாமு, லாமு, லாமு. லாமுக்கு என்ன நினைவு வைக்கிறது? அர்க்கின் லாம். அர்க்கின் லாம் நம்ம அந்த காலத்தில் உள்ள சிம்லி விளக்க சொல்லுவோம். இந்த மாட்டு வண்டியிலலாம் கீழே தொங்க விட்டுட்டு போவாங்க. அதுக்கு பேர் அர்க்கின் லாம்னு சொல்லுவோம். அர்க்கின் லாம். அந்த அர்க்கின் லாம்ங்கிறத லாம்னு நினைவு வச்சுக்கிறோங்க. உங்களை ஞாபகத்துக்காண்டி அதெல்லாம் சொல்லித்தரேன். இந்த லாம் நினைவு வரலைன்னா என்ன சொல்லணும்? அர்க்கின் லாம். அந்த விளக்க நினைவு வச்சுக்கிறணும். சிலர் வீட்டுகள்லையும் இருக்கும். அது பெரிய சிம்லியாக இருக்கும். அது கம்பியில் மாட்டி போடுற விளக்காக இருக்கும். அதுக்கு பேர் அர்க்கின் லாம்னு சொல்லுவோம். அந்த லாம் அர்க்கின் விட்டுட்டு லாம்னு என்ன வச்சுக்கிறோங்க. இந்த காவு என்ன செய்யணும்? காவுக்கு என்ன நினைக்கிறது? இந்த காவுக்கு எதுவும் சொல்ல எனக்கு தெரியல. காவு, இது காஃப். இது ஒரு கொண்ட ரெண்டு கொத்து காஃபு, ஒரு கொண்ட ஒரு நொக்கத்து ஃபே. இப்படி படிங்க. ஒரு கொண்ட ரெண்டு கொத்து காஃபு, ஒரு கொண்ட ஒரு நொக்கத்து ஃபே. 3 எழுத்துனால சீக்கிரமாக சொல்லி கொடுத்துட்டு நினைக்காதீங்க. நீங்கள் தான் படிக்கணும். நான் ஒரு தடவைக்கு நான் 4 தடவை சொல்லி கொடுத்தாலும் 10 தடவை சொன்னாலும் 100 தடவை சொன்னாலும் நீங்கள் தான் படிக்கணும். ஒரு கொண்டை ஒரு நொக்கத்து ஃபே, ஒரு கொண்டை ரெண்டு நொக்கத்து காஃபு. அப்போ நான் வந்து இப்போ முன்னாடி சொன்னால் கூட நான் போயிடுவேன். அது வந்து உங்களுக்கு ஞாபகம் வராது. இப்போ போர்டு இருக்கனால நீங்கள் என்ன செய்யணும்? என் சேனலை போட்டு நான் பாடம் சொல்லி கொடுக்குற எடுத்து நீங்கள் என்ன செய்யணும்? அதை திரும்ப திரும்ப போட்டிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன நேரம் சொல்லி கொடுக்குற மாதிரி வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஒரு கொண்டை ரெண்டு கொத்து காப்பு இன்றைக்கி பாடம். இந்த மாதிரி இருந்தால் காவு.
இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அலிஃபை வந்து வளைச்சி விட்டோம்னா லாம். இந்த லாமுக்கு எப்படி ஞாபகம் வச்சு சொன்னேன்? அரிக்கின் லாம். அந்த விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கு தொங்கிட்டு போகுமே மாட்டு வண்டியில், அந்த மாதிரி லாமு, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிடுங்க. அவ்வளோதான். அதான் நான் சொல்கிறேன்னே, என் அந்த சேனலை போட்டு போர்டை எடுத்து நான் போடுறத திரும்ப திரும்ப போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நான் சொல்லிக் கொடுக்குறத உங்களுக்கு காதில் வாங்கும். அப்போ நேரம் சொல்லி கொடுக்குற மாதிரி வந்துடும். நேரம் சொல்லி கொடுத்தா கூட எஞ்சி போயிடுவேன். இது வந்து அழியாது. அந்த செல்லில் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி எத்தனை தடவை போட்டாலும் நான் பேசுகிறது வரும் இன்ஷா அல்லாஹ். நான் சொல்லிக் கொடுக்குற வரும் இன்ஷா அல்லாஹ். படிங்க. சரி, படிச்சுட்டு இன்றைக்கி நல்ல நாள். ஒரு புள்ள போட்டிருந்தா 2:30லேருந்து 4:30 வரைக்கும் துவா செய்யுங்க. அந்த துவா எல்லாம் கபூல் செய்கிறான்னு. அது இந்த ஹஜ்ஜத் நேரத்துக்கு அந்த நேரம் எழுந்துறவங்கனாலும் இந்த ஹஜ்ஜத் நேரத்தில் எழுதுறவங்க எழுந்து வணங்குறவங்கள வந்து அல்லாஹ் துவா செஞ்சால் ரசூலா துவா பர்க்கத் கொண்டு எங்கள் துவாவை கபூல் செய்யலன்னு சொன்னால் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பானா இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் துவா செய்யுங்க. அதுக்காண்டி மற்ற நேரத்தில் துவா செய்யாமல் இருக்காதீங்க. எல்லா நேரமும் துவா செய்யுங்க, அல்லாஹ் கபூல் செய்வான். அவன் வந்து கஞ்சம் இல்லை, அவன் கதவு திறக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டான். அதனால துவா செய்யுங்க. காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் துவா செய்யுங்க. அப்புறம் அந்த வெள்ளத்தால் வேதனைப்பட்டு எவ்வளோ பேர் எல்லாம் உடமையெல்லாம் இழந்து மக்களை இழந்து எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காண்டி துவா செய்யுங்க. அப்புறம் உலக முஸ்லீமுக்காண்டி துவா செய்யுங்க. அப்புறம் மூமின்சன ஆண் பெண்ணுக்காண்டி துவா செய்யுங்க. அப்புறம் மூமின்சன கபராளிகளுக்காண்டி துவா செய்யுங்க. அப்புறம் கபராளிக்கு என்ன கேட்கணும்னா அவங்களுடைய கபருடைய மகிழ்ச்சியை உள்ளத்தில் மகிழ்ச்சியாக்கி வையல்லா, அவங்க ஏழ்மை நிலைமை மீது இரக்கம் காட்டல்லா, அவங்கள குற்றங்களை மன்னித்து நல்ல அமல்களை ஏற்றுக்கலான்னு கேளுங்க. அப்புறம் என் சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, என்னுடைய துவாத்தையை சொல்கிறவங்க எல்லாருடைய ஹாஜத்தையும் இன்னைக்கு மறுமைக்கு நிறைவேற்றி வையல்லா, எல்லாருக்கும் இல்மை கிளாஸ் அறிவு ஞானத்தையும் கூடல்ல. அப்புறம் சேனலை பார்க்குறவங்க, சதக்கா பண்ணுறவங்க, மாற்று மதத்தாரும் எனக்கு சதக்கா அனுப்புகிறாங்க, அவங்களும் சேனலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு அப்படியே அல்லாஹ் அவனுக்கு கருணை கிருபை அவங்களுக்கும் கிடைக்க கிருபை செய்யலாம். பாவம் மன்னிப்பட்டு தான் அவங்களுக்கு கேட்கக்கூடாது, மற்ற எல்லாம் கேட்கலாம் அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கும் கிருபை செய்யலான்னு கேளுங்க. அப்புறம் எங்கள் ஒஸ்தாத்வி, நான் அவங்களுக்கு ஒஸ்தாத்வி தான், பாடம் சொல்லி கொடுத்த அன்னைக்கே நான் ஒஸ்தாத்வி தான். எங்கள் ஒஸ்தாத்வியை அவங்களுடைய அம்மை மரும ஹாஜத்தை நிறைவேற்றி வச்சு அவங்கள நிமிந்தி நடக்க உன் கருணையால் வல்லமையால் நிமிந்தி நடக்க கிருபை செய்யலா, அவங்களுடைய எல்லா ஹாஜத்தையும் இமைக்கு மறுமைக்கு நிறைவேற்றி வையல்லா, அவங்களே மன்னிச்சிடலா, இமைக்கு மறுமைக்கு மன்னிச்சிடலான்னு கேளுங்க. உங்களுக்காண்டி நான் மன்னிப்பு கேட்குறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வாயிரதாபான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸல்லாஹ அண்ணா முகமதம் மாஹு அஹ்லு, ஜஸல்லாஹ அண்ணா முகமதம் மாஹு அஹ்லு, ஜஸல்லாஹ அண்ணா முகமதம் மாஹு அஹ்லு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு, மகபிரத்துக்கு, ஆபியத்துக்கு, சலாமத்துக்கு. ஆமீன். எல்லாரும் துவா செய்யும்போது சலாவத் சொல்லாமல் ஆரம்பிக்காதீங்க. சலாவத் சொல்லாமல் முடிக்காதீங்க. ஓதும்போது அவுது பில்லாஹி மின ஷைத்தான் நிர்ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லாமல் ஓத ஆரம்பிக்காதீங்க. ஆமீன்.